கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு 27ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ருசி பார்த்து குடிக்க மனமில்லாதிருந்தார். தேவஜனமே, இயேசுவை சிலுவையில் அறைந்து வாதித்து வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் அவர் தம் உடலில் வலியை சற்றே மறப்பதற்காக இரக்கம் பாராட்டி கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்திருக்கிறார்கள். மனுக்குலத்தின் இரக்க சுபாவம் எப்படி இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். நீ உன் உள்ளத்தை கிறிஸ்துவுக்கு கொடுக்காமல் ஊழியத்திற்கு காணிக்கை மட்டும் கொடுத்து கொண்டிருந்தால் நீ கிறிஸ்துவுக்கு கசப்பான காடியை லஞ்சமாய் கொடுக்கிறாய் என்றுதான் அர்த்தம். அவர் அதில் பிரியப்பட மாட்டாரே. ஒரு குடிகாரர் வருடம் முழுவதும் நன்றாய் குடிப்பாராம். ஆனால் கிறிஸ்துமஸ் வரும்போதோ தேவ ஊழியர்களுக்கு புத்தம் புதிய ஆடைகளை எடுத்து கொடுத்து அதிலே மிகவும் திருப்தி அடைந்து கொள்வார். தன் பாவங்களால் இயேசுவை சிலுவையில் அறைந்துவிட்டு தேவ ஊழியர்களுக்கு காணிக்கை கொடுத்து தன் உள்ளத்தை தேற்றிக் கொள்ளுகிற நவீன கிறிஸ்தவர் அவர். தேவ ஜனமே, சில சமயங்களில் சில ஆலயங்களில் ரட்சிக்கப்படாதவர்களிடம் காணிக்கை வாங்கக்கூடாது என்கிற பழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். கசப்பான காடியை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லையே. தேவ பிள்ளையே, உன் இரக்க சுபாவம் எப்படிப்பட்டது? கொடூரமாய் கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து விட்டு தாராளமாய் காடியை கொடுக்கிறாயோ? சிந்தித்து பார். துக்கத்தோடு சிலுவையில் தொங்கும் தேவகுமாரனுக்கு நீ கொடுக்கும் பரிசு என்ன? உன்னுடைய துக்கத்தை தீர்க்க பூமியில் இறங்கினதற்கு நீ பாராட்டும் கரிசனை என்ன? நீ உன் உள்ளத்தை கொடுக்காமல் நீ பெரிய வெள்ளிக்கிழமை அன்று 1000 ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணினாலும் 1000 குழந்தைகளுக்கு பால் ஊற்றினாலும் இன்னும் ஏராளமான தான தர்மங்களை செய்தாலும் அதிலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. உனக்காக உன் கசப்பை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவின் முகத்தை நோக்கி பார். அன்று மாராவின் கசப்பை மதுரமாக்க வெட்டப்பட்ட மரமாய் நின்றவர் இன்று உன் கசப்பை மாற்ற கசப்பான காடியை ருசி பார்த்தார். முதலாவது கிறிஸ்துவை உன் இரட்சகராக ஏற்றுக்கொள். உன் பாவங்களுக்காக மனம் கசந்து அழு. பின்பு அவருக்கு காணிக்கை கொடுக்கலாம். காடி எத்தனை கசப்பானது! காடியை போன்று வாழ்க்கையில் வரும் கசப்புகள் எவ்வளவு வேதனையானது. கசப்பான ஆத்துமா, கசப்பான தீர்வுகள், கசப்பான வார்த்தைகள், கசப்பான முடிவுகள், கசப்பான புலம்பல், கசப்பான நாள், கசப்பான கணவன் மனைவி என்று வேதத்தில் எத்தனையோ கசப்பான காரியங்கள் இருந்திருக்கிறது. தேவ ஜனமே, சிலுவையில் இயேசு ருசி பார்த்த காடி உன்னுடைய வாழ்க்கையிலே வந்த கசப்புகளே என்பதை உணர்ந்து அவரை நன்றியோடு ஸ்தோத்திரம் செய். அப்பொழுது உன் வாழ்வின் கசப்புகள் எல்லாம் ஓடிப்போகும். நீ கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் பாத்திரமாய் மாறுவாய். தேவ ஜனமே, இன்றைக்கு ஜெபியுங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கை கசந்து போகிறது. நான் உமக்கு கசப்பான காடியை தான் கொடுத்து கொண்டிருந்தேன். ஆனால் இந்த கசப்புகள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையை விட்டு அப்புறப்படுத்தும். என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய கிருபை செய்யும். இனி உம்மை மகிழ்ச்சிப்படுத்த எனக்கு உதவி செய்யும். நான் ஒருபோதும் உமக்கு கசப்பு கலந்து காடியை கொடுக்காதபடி உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எனக்கு கற்று தாரும் என்று ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகளையும் அவர் மாற்றுவார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது அவரை துக்கப்படுத்தாமல் அவருக்கு கசப்பு கலந்த காடியை கொடுக்க மாட்டேன் என்று தீர்மானம் எடுக்கும் போதுதான் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.